உலகின் மிகப் பழமையான அரசியல் அமைப்பாக சான் மரினோவின் அரசியலமைப்புச் சட்டம் கருதப்படுகிறது. கிபி ஆயிரத்து அறுநூறாம் ஆண்டில் ஆயிரத்தி அறுநூறின் சட்டங்கள் எனப்படும் ஆறு புத்தகங்கள் லத்தீன் மொழியில் உருவாக்கப்பட்டன. பல நூல்களை ஒரு அரசியல் அமைப்பாக வகைப்படுத்த முடியுமா என்பது குறித்த விவாதம் தொடர்ந்தாலும் ஆயிரத்து நானூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக உருவாக்கப்பட்ட அரசியல் அமைப்பு என்கிற வகையில் சான் மரினோவின் சட்டங்கள் முக்கியத்துவம் பெறுகின்றன. உலக அளவில் தபால் சேவையின் முன்னோடியாக இருக்கிறது சான் மரினோ. ஆயிரத்து அறுநூற்று ஏழாம் ஆண்டிலேயே அங்கு கட்டணம் செலுத்தி தபால்களை அனுப்பும் முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் தபால் தலையை வெளியிட்டது சான் மரினோ. மிக மிக குறைந்த அளவே அச்சிடப்படுவதால் அஞ்சல் தலைகளை சேகரிப்பவர்கள் சான் மரினோவின் அஞ்சல் தலைகளை வாங்க ஆர்வம் காட்டுகின்றனர். ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு நெப்போலியனின் படையெடுப்பு சான் மரினோவுக்கு அச்சுறுத்தலாக அமைந்தது. ஆனால் அப்போது சான் மரினோவின் ஆட்சியாளர்களில் ஒருவராக இருந்த அன்டோனியோ போனோஃப்ரி நெப்போலியனின் நட்பை பெற்றார். இதனால் சான் மரினோவின் மீதான படையெடுப்பை தவிர்த்த நெப்போலியன் அந்நாட்டிற்கு பல சலுகைகளையும் வாரி வழங்கினார். நவீன இத்தாலியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் கரிபால்டி. ஒருங்கிணைந்த இத்தாலியை உருவாக்கியதில் இவரது பங்கு இன்றியமையாதது. ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இவர் எதிரிகளால் சூழப்பட்டபோது சான் மரினோவின் கோட்டைகளுக்குள் அடைக்கலம் புகுந்தார். அப்போது கரிபால்டிக்கு சான் மரினோ உதவியது. இதனால் ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஒருங்கிணைந்த இத்தாலி உருவாக்கப்பட்டபோது அதில் சேர்க்கப்படாமல் சான் மரினோ தனி நாடாக இயங்க கரிபால்டி உதவினார். இப்படி எதிராக நிற்பவர்களையெல்லாம் நட்பாக மாற்றியதால் இன்று வரை சான் மரினோவின் இறையாண்மைக்கு எந்தவிதமான பாதிப்பும் இன்றி தொடர்கிறது. இரண்டாம் உலகப் போர்களின் போது சான் மரினோ எந்த பக்கமும் சேராமல் நடுநிலையையே கடைபிடித்தது.
ஆனால் இரண்டாம் உலகப் போரின் போது ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி ஜெர்மன் படைகள் இந்நாட்டை ஆக்கிரமித்தன. சான் மரீனோவை ஜெர்மன் படைகள் களமாக பயன்படுத்தக்கூடும் என்று எண்ணிய பிரிட்டிஷ் படை அங்கு குண்டு வீசியது. இதில் முப்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்த நிலையில் தங்களது நடுநிலையை உறுதிப்படுத்திய சான் மரினோ தங்களது எல்லைக்குள் எந்தவிதமான படைகளும் இல்லை என்று அறிவித்தது. அதுதான் இந்த மண்ணில் நிகழ்ந்த ஒரே தாக்குதல். இரண்டாம் உலகப் போரின் போது இத்தாலி மீது குண்டு வீசப்பட்ட நிலையில் அங்கிருந்து வெளியேறிய ஒரு லட்சம் பேருக்கு அடைக்கலம் கொடுத்தது சான் மரினோ. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டாம் ஆண்டு இத்தாலியின் ரிமினி நகரத்திலிருந்து சான் மரினோவுக்கு செல்லும் வகையில் ரயில் போக்குவரத்து தொடங்கப்பட்டது. மலை பிரதேசத்தின் ஊடே செல்லும் இந்த ரயில் பாதையில் ஏராளமான சுரங்கப் பாதைகள் அமைக்கப்பட்டிருந்தன. இரண்டாம் உலகப் போரின் போது நிகழ்ந்த தாக்குதல்களால் இந்த ரயில் பாதை பெருமளவு சேதமடைந்தது. அதன் பின்னர் இது சரி செய்யப்படவே இல்லை. மொத்த உள்நாட்டு உற்பத்தி விகிதத்தில் உலகின் வளர்ச்சியடைந்த நாடுகளுக்கு சமமாக இருக்கிறது சான் மரினோ. ஆனால் இங்கு விலைவாசி விகிதம் மிகவும் குறைவு. இத்தாலியின் ரிமினி நகரிலிருந்து சான் மரினோவுக்கு பேருந்தில் செல்ல நான்கு புள்ளி ஐந்து யூரோ கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. வழியில் ஐஸ்கிரீம், பீட்சா போன்ற தின்பண்டங்கள் ஒரு யூரோ செலவிலேயே கிடைக்கின்றன. இத்தனை பெருமைகள் இருந்தாலும் விளையாட்டுத் துறையில் பின்தங்கியே இருக்கிறது இந்த சிறிய தேசம். சான் மரினோவின் கால்பந்து அணி உலகின் மிக மோசமான அணி என்ற பெயரை பெற்றிருக்கிறது. ஃபிஃபா உலகத்தர வரிசை பட்டியலில் கடைநிலை இடத்தை பிடித்திருக்கும் இந்த அணி முப்பத்தி ஓரு ஆண்டுகளாக விளையாடி ஒரே ஒரு போட்டியில் மட்டுமே வெற்றி பெற்றிருக்கிறது. அதே சமயம் ஒலிம்பிக் பதக்கத்தை வென்ற சின்னஞ்சிறிய நாடு என்னும் பெருமையை பெற்றிருக்கிறது சான் மரினோ. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு கோடைகால ஒலிம்பிக் போட்டியில் முதன்முறையாக பங்கேற்ற இந்நாடு டோக்கியோவில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபது கோடைகால ஒலிம்பிக் போட்டியில் மூன்று பதக்கங்களை பெற்றது. துப்பாக்கி சுடுதல் போட்டியில் இரண்டு மற்றும் மல்யுத்த போட்டியில் ஒன்று என மூன்று பதக்கங்களை வென்றதன் மூலம் ஒலிம்பிக் பதக்க பட்டியலில் இடம் பிடித்தது. டைட்டானோ மலைதான் சான் மரினோவின் மிக உயரமான இடமாக இருக்கிறது. கடல் மட்டத்திலிருந்து எழுநூற்று முப்பத்தி ஒன்பது மீட்டர் உயரத்தில் உள்ள இந்த மலை பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு கடலுக்கு அடியில் இருந்ததாகச் சொல்கின்றனர் ஆராய்ச்சியாளர்கள்.
இந்த பகுதியில் ஏற்பட்ட பெரும் நிலநடுக்கங்களால் கடற்பகுதி மேலெழுந்து மலைகளாக உருவானதாகவும் அவற்றில் ஒன்றுதான் டைட்டானோ மலை என்றும் சொல்லப்படுகிறது. இதற்கு ஆதாரமாக இந்த மலைப்பகுதியில் கிடைத்த மிக பழமையான படிமங்களை சுட்டிக்காட்டுகின்றனர். கடலில் வாழும் மீன் இனங்களின் படிமங்கள் இந்த மலைப்பகுதியில் கிடைத்திருப்பது கடல் பகுதி எழுந்து மலையாகி இருப்பதை உறுதிப்படுத்துகிறது. இந்த மலைப்பகுதி சான் மரினோவின் முக்கிய சுற்றுலா தலமாக இருக்கிறது.